Welcome to Youth Central. நம்ம தமிழ்நாட்டில் நேற்றுலேருந்து ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்கிற ரேஷன் கார்டை யாருமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி கேவலமான திட்டத்தை தாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்குன்னு மக்கள் எல்லாருமே ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க. அது என்னென்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மூணு ரூம் இருந்தால் ரேஷன் கார்டில் எந்த பொருளுமே தரமாட்டாங்க. பென்ஷன் வாங்குற ஊழியர்கள் யாருக்குமே ரேஷன் கார்டில் வேலையே இல்லைங்க. மத்திய மாநில ஊழியர்கள் அனைவரும் ரேஷன் கார்டை யூஸ் பண்ணவே முடியாதுங்களாம். ஆண்டு வருமானம்னு சொல்கிற ஆனுவல் இன்கம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் அவங்க ரேஷன் கார்டில் எந்த பொருளுமே கிடையாதாங்க. அதாவது இவங்க கணக்குப்படி பார்த்தோம்னா மந்த்லி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா மட்டும் தாங்க சம்பளம் வாங்க முடியும். அதை வச்சு எந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? சென்னையை பொறுத்த வரைக்கும் ரூம் ரெண்ட்டே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. அஞ்சு ஏக்கருக்கு மேலே விவசாய நிலம் வச்சுருந்தா அவங்களுக்கு ரேஷன் கார்டில் எந்த பொருளுமே கிடையாதுங்க. கார் வச்சுருக்கவங்களுக்கு ரேஷன் கார்டில் எந்த பொருளுமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ நடுத்தர மக்களும் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களும் பயன்படுத்த முடியாத ஸ்மார்ட் கார்டை எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வச்சு நாக்கை தாங்க வழிக்கலான்னு எஃபிலையும் சமூக வலைதளங்கள் மற்ற சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே மீம்ஸ் கிரியேட் பண்ணி ரொம்பவே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தெல்லாம் வச்சு பார்க்க போனால் ஜட்டி அவங்க போனால் கூட ஆதார் கார்டு கேட்பாங்க போல். எதிர்காலத்தில் மூணு ஜட்டி வச்சுருக்கவங்க கூட ரேஷன் கார்டில் எந்த பொருளுமே வாங்க முடியாதுங்க. இதெல்லாம் கேட்டால் டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.